ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பாபா வஜ்ரங்கி தமிழ்நாட்டில் தாமரையை மலர வைக்கிறதுக்கான அவசியமும் தேவையும் வந்துடுதும் அதிமுகவோட கூட்டணியில இருக்கும் ஆமா அதிமுக ஏன் எதுக்கு என்னன்னு கேட்காம நம்ம பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவா அப்படியே அதிமுகவில் ஏதாவது எம்எல்ஏக்கள் வந்தால் கூட எடப்பாடி பழனிசாமி எப்படி அவா எல்லாரையும் அழைச்சிட்டு கூவத்தூர் ரிசார்ட்டுக்கு போய் ஆதரவு வாங்கினாரோ அதே மாதிரி அதிமுக எம்எல்ஏக்களை நாம வேற ஒரு ரிசார்ட்டுக்கு அழைச்சிட்டு போய் ஆதரவு வாங்கிடணும் அப்படின்னு நம்ம ஜி வந்து ஒரு பிளான் போட்டிருக்கேன் ஆமாம் ஆமாம் அப்படி தாமரை மலர்ந்தோன முதல் வேலையா தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீட எல்லாம் ஆண்ட ஜாதிகள் அப்படின்னு பெருமை பேசணும்னு வச்சுக்கோங்களேன் அவ மற்றது எல்லாத்தையும் மறந்து போயிட்டு பிஜேபிக்கு குத்திடுவான் அப்படி அந்த இடஒதுக்கீடு ஒழிச்ச கையோட உயர்ஜாதி ஏழைகளுக்கான பத்து சதவிகித இடஒதுக்கீடு கொண்டு வந்துடணும் பாத்துக்கோங்க செந்த ஜாதியா பிறந்தது நம்மளோட குத்தமா உன்னே கூட உடனேதான் சொல்றேன் மைரத்தா மலரும் மைரத்தா மலரும் மைரதா மலரும் மைரத்தா மலரும் தமிழ்நாடுல என்றைக்குமே மலராது பாஜக